Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி சூப்பரான ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாக செய்யக்கூடிய பாம்பே அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பை மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது கட்டி பண்ணணுங்கிற பயம் வேண்டாம். ரொம்ப டக்குன்னு கரைஞ்சிரும். கரைஞ்சி நமக்கு பால் மாதிரி வந்துடும். சும்மா கரண்டியில் வச்சு கலக்கினாவே போதும், நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், பால் மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் வந்து இப்போ அடுப்பில் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சு நாம் வந்து சர்க்கரை போட்டு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். பாகு இல்லை, இது கரைக்கிறதுக்கு தான். சர்க்கரை கரைஞ்சால் போதும். 2 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இது பாகு பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மாதிரி ஃப்ளேமில் கரண்டி வச்சு கரைக்கி விட்டிங்கனாவே போதும், நல்லா கரைஞ்சிரும். பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து நார்மல் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை இன்னொரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். இல்லாட்டினா அடியில் அது அப்படியே தங்கிரும். கரண்டி வச்சு இன்னொரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு நம்ம இதில் பாகு நம்ம சர்க்கரை இதில் சிரப்பில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. இது அதிக செலவில்லாத ஒரு ரெசிபி. கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது அடியில் கட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அது அதே கரைஞ்சிரும். கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அடியில் இந்த மாதிரி கட்டியாட்டம் வரும். அதுவும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாட்டம் வருது. கட்டி கட்டியாக தெரியுது பாருங்கள். ஆனாலும் அதே சரியாயிரும். கரண்டி வச்சு கலக்கும்போது அதே சரியாயிரும். பாருங்கள், கட்டி எல்லாமே போயிடுச்சு. நமக்கு பாரு கண்ணாடி பதம் மாதிரி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு 5 நிமிஷம் போல். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கணும். நெய்யும் கார்ன்ஃப்ளவருமும் நல்லா ஒன்றா கலந்து வரணும். அதிகமாக இதுக்கு நெய் கூட அதிகமாக தேவைப்படாது. இப்போ இந்த இது ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். நான் ரெட் கலர் தான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் எல்லோ கலர் கூட சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் லைட் கலராக சேர்த்திக்கிறேன். நீங்கள் டார்க்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஃபுட் கலர் சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிருவாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா பாரு கிளாஸியாட்டம் வருது நமக்கு. கரண்டி போட்டு நல்லா கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் போட்டுக்கலாம். மொத்தமே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம நெய் சேர்த்திருக்கோம். பாருங்கள் எப்படி கிளாஸியாட்டம் உழுகுது. டக்குன்னு இந்த பாம்பே அல்வா ரெடி ஆயிரும். இன்னும் 2 ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கிட்டோம். மொத்தமே 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம நெய் சேர்த்திருக்கோம். அரை மணி நேரத்துலேயே செய்யக்கூடிய இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வரக்கூடிய தீபாவளி பண்டிகைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ டூட்டி ஃப்ரூட்டி இல்லை முந்திரி முந்திரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் தான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். வீட்டில் எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நம்மளுடைய பாம்பே அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு நெய் தடவுன பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். இது ஸ்ட்ரக்சர் அப்படியே அட்டகாசமாக வந்திருக்கு நமக்கு. 2 பிளேட் அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. இன்னொரு பிளேட்லேயும் நான் ஊற்றிக்கிறேன். நம்ம 1 கப் அளவுக்கு தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தணும். நமக்கு அரை கிலோ அளவுக்கு நமக்கு அல்வா கிடச்சிருக்கு. சிம்பிளாகவும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பாம்பே அல்வா நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வரக்கூடிய தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நான் கட் பண்ணிக்க போகிறேன். பார்க்கவே அட்டகாசமான இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. கத்தி வச்சு நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் டைப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன்.
வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். இன்னொரு பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாகவும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.